நடிகர் விஜய்க்கு கொ*.லை மிரட்டலா? திடீரென்று Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருப்பதனுடைய அதிர்ச்சி பின்னணி என்ன என்பதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பேச இருக்கிறோம். விஜயை பற்றி நீங்க ஏதோ நினைச்சு நகர்ந்துடாதீங்க. இன்னைக்கு இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இதுல சில பின்னணி தகவல்கள். ஜெயலலிதா அவர்களுக்கு இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, அதையும் நான் இதுல நினைவுபடுத்த போறேன். ஜெயலலிதா அவர்களுக்கு எண்பத்தி ஒன்பதுல என்ன நடந்துச்சு, இப்ப அதே மாதிரி இப்ப விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க முக்கியமா கவனிக்கணும். இன்னும் ஓராண்டில் தமிழ்நாட்டில் தேர்தல் வர இருக்கிறது. இது திமுகவிற்கு வைக்கப்பட்ட செக்கா, அஇஅதிமுகவிற்கு வைக்கப்பட்ட செக்கா, ஒருபடி மேல போய் Y பிரிவு பாதுகாப்பு என்பது விஜய்க்கே வைக்கப்பட்ட செக்கா? சார் விஜய்க்கு என்ன சார் செக்கு, விஜய்க்கு பாதுகாப்பு தானே கொடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எஸ், விஜய்க்கும் செக் வைக்கப்பட்டிருக்கிறதா? இவை அனைத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். விஜய்க்கு கொ*.லை மிரட்டல் வந்தது என்றால் யாரிடம் இருந்து வந்தது, எதற்காக வந்தது, இதை அனைத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல Y பிரிவு பாதுகாப்புனா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. Y பிரிவு, இசட் பிரிவு, இசட் பிளஸ் இப்படிலாம் வச்சிருக்காங்க இல்லையா? இந்த Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது எட்டு முதல் ஒரு பனிரெண்டு அதிகாரிகள் இருப்பாங்க, அதாவது காவலர்கள் இருப்பாங்க. இதுல வந்து மத்திய காவல் படையை, மத்திய பாதுகாப்பு காவல் படையை சேர்ந்த வீரர்களும் இருப்பார்கள், தமிழ்நாடு காவல்துறை சேர்ந்த வீரர்களும் இருப்பார்கள். Right, okay. இரண்டு வாகனங்கள், அந்த எந்த விஐபிக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி, ஒரு பின்னாடி ஒரு வண்டி, நடுவுல அந்த யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவருடைய வண்டி. இது வந்து இந்த பாதுகாப்பு நெறிமுறைகள். எட்டு முதல் ஒரு பன்னிரெண்டு பேர் வரைக்கும் இருப்பாங்க. ஒரு மாதத்திற்கு சராசரியாக பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இதுக்கு செலவாகுது. இது மக்களுடைய வரி பணத்திலிருந்து செலவிடப்படும் தொகை. மக்களுடைய வரி பணத்திலிருந்து மாசம் ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் இப்ப விஜய்க்கு பாதுகாப்புக்காக செலவிடப்பட இருக்கிறது. Right, okay. இது செலவிடப்படணுமா, இது அவசியமான? எஸ், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், மாற்று கருத்து இருக்கலாம் ஜனநாயக ரீதியா, அதெல்லாம் வேற. ஆனால் பாதுகாப்பு இங்கே எல்லோருக்கும் அவசியம்ங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப ஏன் சார் விஜய்க்கு திடீர்னு பாதுகாப்பு? விஜய்க்கு கொ*.லை மிரட்டல் இருந்துச்சா? இருந்துச்சுன்னா யார்கிட்ட இருந்துங்கிற கேள்வி இருக்குல்ல. இதை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ் பேக்கை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பிளாஷ் பேக்கை கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இது புரியும். ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ரைட். நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அஇஅதிமுக ரெண்டா உடையுது. நான் சொல்றதை கவனமா கேட்டுக்கிட்டே வாங்க. இப்ப நடக்கிற நிகழ்வுகளுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த நிகழ்வுகளுக்கும் அப்படியே பொருந்தி போகும், இன்ச்சு மாறாம. ரைட். அதிமுக ரெண்டா உடையுது. ஜெயலலிதா அம்மையார் தலைமையில ஒரு அணி, அது சேவல் சின்னம். திருமதி ஜானகி அம்மையார் தலைமையில் ஒரு அணி, அது வந்து ஜோடி புறா. அந்த ஜோடி புறாவை அவங்க இரட்டை புறா அப்படின்னு சொல்லி வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன்னா இரட்டை இலை, அதே மாதிரி இரட்டை புறா அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ ஜே அணி ஜானின்னு ரெண்டு அதிமுக பிரியுது. இப்ப அன்றைக்கு இருந்த சுப்பிரமணியன் சாமி, அன்னைக்கு சுப்பிரமணியன் சாமி வந்து ஒன்றிய அமைச்சர், ரைட். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஜெயலலிதா வந்து எப்படியாவது ஜெயலலிதா கையில அஇஅதிமுக போகணும். அதுக்கு அன்றைக்கு இருந்த பார்ப்பனிய லாபி, ஆரிய சித்தாந்தவாதிகள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஜானகி அம்மையார்ட்ட பேசி ஜானகி அம்மையாரை ஒதுங்கிக்கிட சொல்லிட்டு கட்சியை ஆட்ட கொடுக்குறாங்க. ஜெயலலிதாட்ட கொடுத்து ஜெயலலிதாவுக்கு ரெட்டலை சின்னத்தையும் கொடுக்கிறார்கள். ரைட், கொடுத்து ஜெயலலிதா அவர்களுக்கு, ஜெயலலிதா அன்னைக்கு மாஸ் லீடரே கிடையாது. எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா பெரிய லீடர்லாம் கிடையாது. ஜெயலலிதா கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தார், அவ்வளவுதான், பெரிய லீடர்லாம் கிடையாது. போயஸ் கார்டன்ல பெரிய ஆதரவெல்லாம் இல்லை, பெரிய கூட்டம் கிடையாது, பெரிய தொண்டர் படை கிடையாது. போயஸ் கார்டனில் தனியாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரிடம் கூட்டணிக்காக சுப்பிரமணிய சாமி உள்ளிட்டவர்கள் அணுகுகிறார்கள். யாரோடு கூட்டணி சேர சொல்லி? காங்கிரஸோடு கூட்டணி சேர சொல்லி. ஜெயலலிதா கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? காங்கிரஸ் என் கூட எல்லாம் கூட்டணி சேருவாங்களா? அதிமுக கூட எல்லாம் காங்கிரஸ் கூட்டணி சேருமா? ஏன்னா அன்னைக்கு காங்கிரஸ் வலிமையாக இருந்துச்சு, புரிஞ்சுக்க. அப்போ காங்கிரஸ் கூட்டணி சேரும் என்று சொல்லி காங்கிரஸ அஇஅதிமுகவோடு கூட்டணி வைக்க வைத்து ஜெயலலிதாவை ஒரு மாஸ் லீடரா காட்ட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு இசட் பிரிவு அல்லது இசட் பிளஸ் பாதுகாப்பு, அது வந்து கருப்பு பூனை படைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இசட் பிரிவு பாதுகாப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? ஜெயலலிதா அவர்களுக்கு. யார் கொடுக்கிறார்? சுப்பிரமணிய சாமியினுடைய முயற்சியில் ஜெயலலிதாவுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு இதே மாதிரி வண்டி வாகனங்கள் ஏற்பாடுலாம் பண்ணப்பட்டு ஜெயலலிதா ஒரே நாளில் ஒரு மாபெரும் தலைவியாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி மக்கள் முன் நிறுத்தப்பட்டார். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தலைவர் வர்றாரு, சும்மா வர்றதுக்கும் பத்து போலீஸ் பாதுகாப்போட வர்றதுக்கும், அல்ல சுத்தி இந்த மாதிரி பிளாக் கேட்ஸ் கருப்பு பூனை பாதுகாப்போட வரும்போது மக்களே ஏப்ப பெரிய லீடர் போல இருக்கு அந்த எண்ணம் வருது இல்ல. அப்ப அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை முதல்ல கொடுக்கணும். ஒப்பீனியன் மேக்கிங் அப்படிங்கிறது முக்கியம். அப்படி கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அஇஅதிமுக காங்கிரஸ் கூட்டணி உருவாக்கப்பட்டு அந்த கூட்டணிக்காக பரப்புரை செய்வதற்கு ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டிற்கு வருகின்ற பொழுது தமிழ்நாட்டில் வைத்து ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுகிறார். ரைட், அந்த பொதுக்கூட்டத்துல ராஜீவ்காந்தி கலந்து கொண்ட அந்த பொதுக்கூட்டத்தில் ஜெயலலிதா பங்கேற்கவில்லை. ரைட், இன்ன பிற முக்கியமான சில லீடர்ஸ் பங்கேற்கவில்லை. ரைட், ராஜீவ் படுகொலை ஆகிறார். அனுதாப அலை தமிழ்நாடு முழுவதும் எழுகிறது. ஜெயலலிதா தொண்ணூத்தி ஒன்றில் வெற்றி பெற்று முதலமைச்சராகிறார். சார், எண்பத்தி ஒன்பதுல அதிமுக உடைஞ்சதுன்னு சொன்னீங்க, எண்பத்தி ஒன்பதுல ஒரு தேர்தல் நடந்த ஞாபகம் இருக்க? ஆமா, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஒரு தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்றார்கள்? அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. நல்லா கவனிச்சுக்கோங்க. திமுக எப்பொழுதெல்லாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆரியம் பார்ப்பனியம் தன்னுடைய சதி வேலையை ரொம்ப வேகமா தொடங்கும். அப்படித்தான் எழுபத்தி ரெண்டுல எழுபத்தி ஒன்றில் மீண்டும் அறுபத்தி ஒன்பதில் அண்ணா மறைவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். எழுபத்தி ஒன்று தேர்தலில் இமாலய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றவுடன் எழுபத்தி ரெண்டுல திமுக இருந்து எம்ஜிஆர் உடைத்து வெளியில எடுக்கிறார். எம்ஜிஆர் அன்றைக்கு யார் இயக்கினார்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்ப எம்ஜிஆர் என்ன செய்கிறார்? திமுகவை உடைத்து அஇஅதிமுக என்ற ஒரு புதிய கட்சியை கட்டி அன்றைக்கு எம்ஜிஆருக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பார்ப்பனியமும் ஆரியமும் செய்தது. எம்ஜிஆர் மறைகின்ற வரை ஆரியம் பார்ப்பனியம் தமிழ்நாட்டு அரசுக்குள்ள அரசியல்ல பெருசா எந்த பெரிய தாக்கத்தை எதையும் செய்யல, பெரிய அளவுல டிஸ்டர்ப் பண்ணல. எம்ஜிஆர் மறைகிறார், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது. இப்ப திருப்பி இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள ஆரியம் தலையிடுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது. ரைட், ஆட்சியை கலைச்சிட்டாங்க. ஆட்சியை கலைச்சு தான் எலெக்ஷன் கொண்டு வராங்க. திருப்பி வரக்கூடிய தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெறும். இப்ப என்ன பண்றாங்க, திமுக வெற்றி பெறக்கூடாது. அப்ப என்ன செய்யறாங்க, அதிமுக ஒன்னாக்கி ரெட்டலையை ஜெயலலிதாட்ட கொடுத்து, ஜெயலலிதா கூட பாதுகாப்பை கொடுத்து, ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை வந்து அதுக்கு காரணமே திமுக என்று திமுக மீது பழியை சுமத்தி ஒரு பெரும் அனுதாப அலையை ஏற்படுத்தி அஇஅதிமுக வெற்றி பெற்றது. ரைட்டா? சரி, இப்ப அப்படியே பாருங்க. அதே மாதிரி இப்ப இப்ப இங்க என்ன சூழலை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க, விஜய் களமிறக்கப்படுகிறார். திடீரென்று விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. உம் ஏன் அப்படின்னா திமுகவினுடைய பிரதான வாக்குகள் யார்? கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள். திமுக காங்கிரசுக்கு இவங்க தான் பெரிய பலம். இவர்களுடைய வாக்குகளை சிதறடிப்பது, இவர்களுடைய வாக்குகளை உடைப்பது, இதான் வேலை. அதுக்கான வேலையை பலரும் தொடங்கிட்டாங்க. அதுதான் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் நீங்க வந்து தலித் விரோதமாக இந்த அரசு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை விசிகாவில் இருக்கின்ற பொழுதே ஏற்படுத்த தொடங்கி கொண்டே இருந்தார்கள். அப்ப தலித்துகளினுடைய வாக்கு திமுக காங்கிரஸ் அணிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஒரு தரப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட். இஸ்லாமியர்களுடைய வாக்கு வந்து விடாமல் தடுப்பதற்கு வேற என்னெல்லாம் சிக்கலை ஏற்படுத்தலாம். இப்ப அப்படி ஒரு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி பிரச்சனையே பண்ண மாட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி எல்லாரும் கிளம்பி வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேல் யாத்திரை, இப்ப பாருங்க திருப்பரங்குன்றம் மலை விவகாரம், இது எல்லாத்தையுமே பிரச்சனைக்குரியதா மாத்துவாங்க. திமுகவுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை பில்ட் பண்ணுவாங்க. ரைட். இப்ப நீங்க அரசு மிக உறுதியாக பல நடவடிக்கைகளை எடுத்தாலும் கூட அரசின் மீது ஒரு தரப்புக்கு கோபத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்க அரசு தலைமை வழக்கறிஞர் திரு ஜின்னா அவர்கள், மரியாதைக்குரிய சகோதரர் ஜின்னா அவர்கள் அரசு தலைமை வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் இங்க அவர் வந்து இந்து முஸ்லீம் அப்படிலாம் பார்க்க கூடாது. அவர் அரசு வழக்கறிஞர், அவ்வளவுதான். ஒரு வழ வழக்கறிஞராக, அரசு தலைமை வழக்கறிஞராக அரசினுடைய கொள்கைகளை திட்டங்களை நீதிமன்றத்தில் வாதிடுவது அவருடைய வேலை. ரைட். அவர் என்ன பண்றாரு, இன்னும் சொல்ல போனா அவர் அரசு திமுக என்ற கட்சிக்கு வழக்கறிஞர் அல்ல, அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காகவும் பேசக்கூடிய இடத்தை பொறுப்பு தான் அவருக்கு. அவர் என்ன செய்யறாரு, ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கேட்கிறாங்க. ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று வாதிடுகிறார். ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அதை தாண்டி நீதிமன்றம் அனுமதி கொடுக்கிறது. அதன் பிறகும் அரசு ஆர் எஸ் எஸ் பேரணியை இங்க நடத்த விட நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா வந்து சட்ட ரீதியிலான தடைகளையும் வந்து அவங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திருப்பி ஆர் எஸ் எஸ் நீதிமன்றத்துக்கு போகிறது. கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பிற்கு உள்ளாவீர்கள் என்று சொல்லி நீதிமன்றம் கட்டாயம் நீங்க நடத்த நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ஆர் எஸ் எஸ் பேரணியை அங்க நடத்துறாங்க. இப்ப இஸ்லாமியருடைய ஒரு தரப்பு இந்த எந்த பிரச்சனையும் பற்றி பேசாம நேரா யார் மேல தாக்குதல் நடத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா திமுக மீது தாக்குதல் நடத்துவார்கள். ஆனா ஆர் எஸ் எஸ் பேரணி முதல் முறையா தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்கப்பட்டது எப்போதுன்னு கேட்டீங்கன்னா அஇஅதிமுக ஆட்சி காலத்துல. அது இங்கே பேசுபொருளாகாது. ஒரு குழு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா நம்முடைய தலைமை வழக்கறிஞர் ஜின்னாவின் மீதே தாக்குதல் நடத்தும்.
அவர் தான் அவர் இப்போ இப்ப இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல சென்னையில பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்தணுங்கிறாங்க. அவர் சொல்றாரு அப்படி அனு அப்படி அனுமதி கொடுக்க கூடாது என்று வாதிடுகிறார். இவர் இப்படி அல்லவா வாதித்திருக்க வேண்டும், ஏன் இப்படி வாதிட்டார் அப்படின்னு நம்ம மேடையில பேசக்கூடியதெல்லாம் போய் கோர்ட்ல பேச முடியாது. கோர்ட்டுக்கு என்ன அப்படின்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. கோர்ட்ல இப்படித்தான் வாதங்களை வைக்க முடியும், கோர்ட்ல இதைத்தான் சொல்ல முடியும். நம்ம ஃபேஸ்புக்ல எழுதுறது, ட்விட்டர்ல எழுதுறது, மேடையில பேசுறது, நான் யூடியூப்ல பேசுறதெல்லாம் கோர்ட்ல பேச முடியாது. அப்ப அவருடைய நோக்கம் என்ன? அவருடைய நோக்கம் மத நல்லிணக்கத்தை தொடருவதா என்றால் தொடருவது. ஆனா அவரை போய் கொஸ்டின் பண்ணுவாங்க. இது ஏன் அப்படின்னா இஸ்லாமியருடைய ஒரு தரப்பை டிஸ்டர்ப் பண்றது, அதன் மூலம் இஸ்லாமியருடைய வாக்கு வரவிடாமல் செய்வது, தடுப்பது. இது ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட். ரைட். இன்னொரு பக்கம் கிறிஸ்தவ வாக்குகள். கிறிஸ்தவ வாக்குகளை யாரை வச்சு உடைக்கிறது? கிறிஸ்தவ வாக்குகளை உடைப்பதற்கு விஜய களமிறக்குங்க. அப்ப விஜய் எப்படி விஜய் களமிறங்கட்டும், திமுகவிற்கு செல்லக்கூடிய கிறிஸ்தவ வாக்குகள், ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுடைய வாக்குகளை முடிஞ்ச அளவு அவர் தன் பக்கம் இழுக்கட்டும். அப்போ ஜின்னாவின் மீது ஒரு தாக்குதலை நடத்துவது, அதன் மூலம் வந்து இந்த அரசு, எது திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு வந்து என்ன செஞ்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவது. ஆனா இந்த அரசு வந்த பிறகுதான் இதே ஆஹ் ஜின்னா தலைமை வழக்கறிஞராக இருக்கின்ற பொழுதுதான் எழுவர் விடுதலையை சாத்தியப்படுத்துறாங்க. எழுவர் விடுதலையை நீதிமன்றத்தின் மூலமாக வாதிடுகிறார்கள். இவங்கெல்லாம் இருக்கும்போதுதான் இந்த வழக்கறிஞர் டீம் தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துறாங்க. பட் அதை தாண்டி ஒரு ஒப்பீனியன் ஏற்படுத்தி இஸ்லாமியர்கள் வாக்குகளை கொஞ்சம் பிரிக்கலாமா, அதனுடைய ஒரு பகுதி தான் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள், கிறிஸ்டியன்ஸ் ஓட்ஸ், அதை வந்து விஜய்க்கு போக வைப்பது, அதன் மூலம் திமுக அணியுடைய வாக்குகளை சிதறடிப்பது, குறைப்பது. இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த வேலையை ஆரம்பித்து இப்ப விஜயை ஒரு லீடரா காட்டணும். அதே சமயத்துல விஜய் ஒரு பெரிய லீடராகி நாளைக்கு பாஜகவுக்கே த்ரெட்டாகவும் மாறிவிடக் கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன செய்யறது? அப்போ Y பிரிவு பாதுகாப்பு. என்ன சார் என்னெல்லாமோ சொல்றீங்க சார், Y பிரிவு பாதுகாப்பு இங்க வேற யாருக்குமே கொடுக்கலையா சார்? கொடுத்திருக்காங்க சார். யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க? அமீர் கானுக்கு கொடுத்திருக்காங்க, சல்மான் கானுக்கு கொடுத்திருக்காங்க, கங்கனா ரணாவத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இல்லை என்று சொல்லவில்லை. ஏன் கொடுத்தாங்க? கங்கனா ரணாவத்துக்கு ஏன் கொடுத்தாங்க? மகாராஷ்டிராவை, மும்பையை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரோடு மும்பையை ஒப்பிட்டு பேசியதால் அவருக்கு கடும் எதிர்வினைகள், திரட்டு, கொலை மிரட்டல் வந்தது. வந்த காரணத்தினால் அவருக்கு பாதுகாப்பு. இதே மாதிரி சல்மான் கானுக்கு வேறொரு அமைப்பு கொலை மிரட்டல் விடுத்துச்சு, அவருக்கு பாதுகாப்பு. ம் நீங்க அங்க அப்படி எதுவுமே இல்லையே. இங்க விஜய்க்கு யாராவது கொலை மிரட்டல் கொடுத்திருக்காங்களா? அப்படி எதுவும் பிரச்சனை வந்துச்சா? ஒன்றும் இல்லை. இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒரு பெரிய நடிகருங்க, அவர் போனா பெரும் கூட்டம் கூடுகிறது, அவருக்கு எதுவும் சிக்கல் வந்து விடக்கூடாது அப்படின்னா நீங்க ஏன் கமலஹாசனுக்கு கொடுக்கல? சீனியர் விஜயை விட கமல் சீனியர், சீனியர் தானே, விஜயை விட கமலஹாசன் சீனியர். ஏன் நீங்க கமலஹாசனுக்கு வந்து கொடுக்கல? ஏன் இவ்வளவு எதுக்கு பவன் கல்யாண் உங்க கூட்டணியில இருக்காரு, பவன் கல்யாணுக்கு ஏன்னா அவர் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லினார். நீங்க வந்து திருப்பதியில மாட்டுக்கறி வந்து கலக்கப்பட்டு விட்டது, மாட்டு கொழுப்பு வந்து திருப்பதி லட்டுவில் கலக்கப்பட்டு விட்டதாக அவர் ஒரு வதந்தியை கிளப்பி அதன் மூலம் பெரும் சர்ச்சை ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு தெரியும். இப்ப பவன் கல்யாண் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி வரக்கூடியவர், அவருக்கு நீங்க Y பிரிவு பாதுகாப்பு ஏன் கொடுக்கல?
அப்ப பவன் கல்யாணுக்கு கொடுக்கல, கமலஹாசனுக்கு கொடுக்கல, ஆனா அண்ணாமலைக்கு கொடுத்திருக்கீங்க. இப்ப அண்ணாமலைக்கு கொடுத்திருக்கீங்க, ஏன் ஹெச் ராஜாவுக்கு கொடுக்கல? உங்களுக்கு புரியுதா? ஹெச் ராஜா பல இடங்களில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியவர். ஹெச் ராஜாவுக்கு நீங்க அண்ணாமலை ஒப்பிடுகின்ற பொழுது ஹெச் ராஜா இன்னும் அதிகமாக என்ன செஞ்சவர், மதம் சார்ந்து அப்படிலாம் பேசியவர். நீங்க அவங்களுக்கு கொடுக்கல, ஏன் கொடுக்கல? அப்போ நீங்க ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு என்பது வெறும் பாதுகாப்பு அம்சத்திற்காக மட்டும் கொடுக்கப்படுவதில்லை, அதற்குள் வேறு சில காரணிகள் இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கமலஹாசனுக்கு, பவன் கல்யாணுக்கு, ஹெச் ராஜாவுக்கு இவர்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஏன்? அதான் முக்கியமான கேள்வி, முக்கியமான இடம். அதை நான் சொல்றேன். அது ஏன் அப்படின்னா, நீங்க பாதுகாப்பை தாண்டி இவர்களை கண்காணிப்பதற்கு ஒன்றிய அரசு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கிறது. ஏன்னா டெய்லி நோட் போட்டாகணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்க அவங்கள கண்காணிப்பாங்க. யாரு வர்றா, யாரு பார்க்க வர்றாங்க, யாருக்கிட்ட இவர் பேசுறாரு, இவர் இவர் எங்கெல்லாம் போறாரு, எல்லாமே இனிமேல் மானிட்டர், எல்லாமே கண்காணிக்கப்படும். ஒன்றிய அரசு இவருக்கு இப்ப என்ன பண்ணிருக்காங்க, வேலி கட்டி விட்டுருக்காங்க, செக் வச்சிருக்கிறாங்க. அதான் உண்மை, ரைட்? பட் இவருக்கு ஓகே, அதை இப்ப இவர் ஏற்க போகிறாரா நிராகரிக்க போகிறாராங்கிறது அடுத்த கேள்வி. ஒன்றிய அரசு வைத்த செக் தான் இது, பொய்ப்பிரிவு பாதுகாப்புங்கிறது. அப்படி இல்லைன்னா நான் இப்படி சொல்றேன், பாதுகாப்பு தான் பிரதானம் அப்படின்னா இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார், ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்டார், காந்தி குடும்பத்துக்கு எவ்வளவு த்ரெட் இருக்குது, நேரு குடும்பத்திற்கு எவ்வளவு த்ரெட் இருக்குது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இந்த மூவருக்கும் கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. எஸ்பிஜி பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுச்சு தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவில் எஸ்பிஜி பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் நரேந்திர தாமோதர தாஸ். மன்மோகன் சிங்குக்கு அந்த பாதுகாப்பு இருந்துச்சு. நீங்க இப்ப மோடி ஆட்சிக்கு வந்த உடனே இது எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டாரு. எஸ்பிஜி பாதுகாப்பு அவங்களுக்கு யாருக்கும் கிடையாது. அதை அதுக்கு அடுத்த லெவல் குறைத்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் நீங்க எஸ்பிஜி பாதுகாப்பு கொடுக்கல? மோடியை தவிர எஸ்பிஜி பாதுகாப்பு யாருக்குமே கிடையாது. அப்ப எஸ்பிஜி பாதுகாப்பை நீங்க அவங்களுக்கு குறைக்கிறீங்க. நான் கேட்ட மாதிரி கமலஹாசன், பவன் கல்யாண் உள்ளிட்டவர்களுக்கு நீங்க ஒய்பிரிவு பாதுகாப்பு கூட கொடுக்கல. அப்ப இவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் என்றால் இவர்களை நீங்கள் கண்காணிப்பு வலயத்திற்குள் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். அந் அதான் ஃபேக்ட் ஒன்று. இன்னொன்று, அதே சமயத்துல இவங்களை ஒரு மாஸ் லீடரா போர்ட்ராய்ட் பண்ணி காட்ட வேண்டிய ஒரு ஒரு என்ன சொல்றது, அப்ப நீங்க ஏதோ ஒரு இடத்துல பாஜக இவங்களை என்ன செய்யுது, இவங்க இவர்களின் பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் இங்கே இயல்பாக எழுகிறது. ஏ நீங்க இவர் உடனே அண்ணாமலை அறிவாளி அண்ணாமலை இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது ஆஹ் அறிவாளி அண்ணாமலை என்ன சொல்றாரு, நாங்க அப்படிலாம் பார்க்கல, நாங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருக்குறோம், ஸ்டாலின் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கொடுத்திருக்கிறோம். ஆமா சார், அவங்க எல்லாம் எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவர் என்பது அது எவ்வளவு பெரிய பொறுப்பு.
ஒரு அமைச்சருக்கு நிகரானது. இன்னும் சொல்ல போனா அமைச்சரை விடவும் ஒருபடி மேல. அப்ப அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது என்பது கடமை. விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவரா, எம்எல்ஏவா? நான் திருப்பி சொல்றேன், அவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னு நான் கேட்கிறேன். அவருக்கு உள்ளபடியே த்ரெட் இருந்துச்சுன்னா அவர் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நீங்க இசட் பிரிவு கூட கொடுங்க, எனக்கு அதுல எந்த வருத்தமோ மாற்று கருத்தோ எனக்கு கிடையாது. ஆனால் அவருக்கு கொடுத்தீங்கன்னா அவருக்கு இணையாக மற்றவர்களுக்கு ஏன் கொடுக்கவில்லை என்ற கேள்விக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் தான் இது. நான் மீண்டும் ஒரு வாட்டி சம்ம பண்ணிடுறேன். வீட்டில் போயஸ் கார்டனில் இருந்த ஜெயலலிதாவை அழைத்து இதே மாதிரி இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து ரெட்டலை சின்னத்தை கொடுத்து ஒரு மாபெரும் தலைவியாக அவர் போற்றாய் செய்யப்பட்டார். அன்னைக்கும் ரெட்டலைக்கு பிரச்சனை. ரெட்டலை யாருக்கு போகிறதோ அவரோடு காங்கிரஸ் கூட்டணி வைப்பேன் என்று சொன்னது. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ரெட்டலை ஜெயலலிதாவிடம் கொடுக்கப்பட்டுச்சு. ஜெயலலிதாவோடு அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணி வைத்தது. இன்னைக்கு ரெட்டலைக்கு சிக்கல். எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணிட்டாங்க. இன்று ரெட்டலை யாரிடம் செல்ல போகிறதோ அவர்களோடு பாஜக கூட்டணி வைக்க போகிறதா அல்லது அவர்களோடு விஜய் கூட்டணி வைக்க நிர்பந்திக்கப்படுவாரா? இந்த ரெண்டும் தான் கேள்வி. பாஜகவோட பிளான் அதிமுக பாஜக பாமக தேமுதிக கூட்டணியா அல்லது நாங்கள் நால்வரும் சேர்ந்தாலும் திமுகவை வீழ்த்த முடியாது, எனவே நாங்கள் வெளியில் நின்று கொள்கிறோம், வெளியிலே நிற்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய் அதிமுக கூட்டணியை உருவாக்குங்கள். அவ்வாறு ஒரு கூட்டணி உருவானால் அது திமுகவுக்கு கடும் போட்டியை கொடுக்கக்கூடும் என்று, அப்படி விஜய் சொல்லக்கூடிய நிபந்தனைகளுக்கு அதிமுக சம்மதம் தெரிவிக்க வேண்டும், கேட்கிற தொகுதிகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ரெட்டலைக்கு அங்க ஒரு செக்கு, நாங்க சொல்றதை யாரு பாஜக சொல்வதை கேட்க வேண்டும் என்பதற்காக, எங்களுடைய கண்காணிப்பில் தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பா அப்படிங்கிற கேள்வியோடு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். இது யூகங்கள், இவையெல்லாம் புள்ளிகள் தான். இவற்றை இணைத்து பார்ப்போம். ஒரு ஒரு அரசியல் நோக்கராக இது எல்லாத்தையும் இணைத்து பார்க்கிறேன் நான். இதுல எது சரியானது அப்படிங்கிறது அடுத்த சில வாரங்களுக்குள் நமக்கு தெரியக்கூடும், தெரிய வந்து விடும் என்பதை மட்டும் சொல்லி, எது எப்படி ஆனாலும் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவசியம், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதன் பின்னணியில் அதன் பின்னணியில் என்ன அரசியல் இருக்கிறது என்பதுதான் விவாத பொருள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.